வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா potato momos தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 1.5 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு காயாமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா தடவி வச்சுக்கோங்க. இப்போது மோமோஸ்க்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. 10 பல் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு பெரிய தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா வேக வச்சு துருவின உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போது இது கூட மசாலா ஆட் பண்ணலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டவ்வை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு வந்துட்டேன். இப்போது மாவு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறிட்டு, இப்போது இந்த மாவை குட்டி குட்டி பாலாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாமே பண்ணி எடுத்துட்டேன். இப்போது சப்பாத்தி கல்லில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மைதா தூவிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ரவுண்ட் ஷேப்பாக உருட்ட பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் நல்லா உருட்டி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் ஸ்டஃப் வச்சுக்கலாம் கொஞ்சமாக. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம சாரீக்கெலாம் ஃபீட்ஸ் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி மடித்து மடித்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரியே எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தடவிட்டு மோமோஸ் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கோங்க.
நார்மலாக நம்ம இட்லி எப்படி வேக வைப்போமோ அந்த மாதிரியே வேக வச்சுக்கோங்க. கரெக்டாக மோமோஸை 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான சுவையான மோமோஸ் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.